மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தேனி கலெக்டர் அலுவலகம் முன் ஏழாம் தேதி காலை பதினோரு மணி முதல் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தேனி துணை ஆட்சியர் வாக்குறுதிப்படியும் உத்தமபாளையம் கோட்டாட்சியர் பரிந்துரை அடிப்படையில் சின்னமனூரில் ஆதிதிராவிடர் மக்களுக்கு ஒதுக்கீடு செய்த வீட்டு மனையிடத்தை வீடில்லாத பட்டியலின மக்களுக்கு பட்டா வழங்கும் வரை மத்திய குழு உறுப்பினர் பாலபாரதி மற்றும் மாநில குழு உறுப்பினர் லாசர் தலைமையில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு தேவேந்திரன் முன்னிலை வகிக்க மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் வெங்கடேசன், ஆறுமுகம், தேனி தாலுகா செயலாளர் தர்மர், ஒன்றிய செயலாளர் அம்சமணி, விவசாய தொழிலாளர் சங்க மாவட்ட செயலாளர் சங்கரசுப்பு, மாவட்ட குழு உறுப்பினர்கள் கரண்குமார் மற்றும் சஜீவ்குமார் மற்றும் கமிட்டி உறுப்பினர்கள், கிளை செயலாளர்கள் என ஏராளமானோர் இந்த காத்திருப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.